Praise the Lord. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு சொல்லி ஆண்டவருக்குள்ள விசுவாசிக்கிறேன். இன்றைய காலை வேளையில எல்லாருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். குறிப்பா பிறந்த நாள், திருமண நாள் காணுகிற ஒவ்வொருவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்னைக்கு சிந்தித்து தியானிப்பதற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேத வார்த்தை, பொறுமையாய் காத்திருக்கிற உங்களுக்கு சிறப்பானதை கர்த்தர் செய்வார். ஆம் பிரியமானவர்களே, வாழ்க்கையில ஏதாவது ஒரு அதிசயம் ஆண்டவர் எனக்கு செய்வேன் அப்படின்னு சொல்லி வாக்கு கொடுத்திருக்கிறாரு. அதனால எத்தனை வருஷம் ஆனாலும் நான் அவருக்கு மீது நம்பிக்கையா இருந்து நான் அந்த அற்புதத்தை பெற்றுக்கொள்வேன் அப்படின்னு சொல்லி விசுவாசத்தோட காத்திருக்கிற உங்களை பார்த்துதான் ஆண்டவர் சொல்றாரு, பொறுமையாய் காத்திருக்கிற உங்களுக்கு சிறப்பானதை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து செய்வார். மனிதனுக்கு காத்திருக்கல, யாருக்கு காத்திருக்கீங்க? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துக்கு காத்திருக்கீங்க. வாழ்க்கையில காத்திருப்புங்கிறது எல்லாருக்கும் தெரியுமா அப்படின்னா இல்லைன்னு சொல்லுவேன். கொஞ்ச நாள் காத்திருந்து கொஞ்ச நாளைக்கு பிறகு அந்த காரியங்கள், ஆண்டவர் தந்த வாக்குத்தத்தங்கள் நிறைவேறல அப்படின்னா சோர்வு வந்துருது, கவலை வந்துருது, வாழ்க்கையில ஒரு விரக்தி வந்துருது. இந்த காரியங்கள் எனக்கு வாய்க்குமா வாய்க்காதா அப்படின்னு சொல்லி புலம்ப செய்யறோம். இது எதனால அப்படின்னு பாத்தீங்கன்னா விசுவாசம் குறையும் போது. இப்படி விசுவாசம் குறையும் போது நம்ம வாழ்க்கையில என்னெல்லாம் நடக்குதுன்னு பார்ப்போம். பாருங்க, விசுவாசத்தை குறைஞ்ச உடனே பிசாசானவன் நம்ம வாழ்க்கையில கிரியை பண்ண தொடங்குவான். ஏன்னா விசுவாசம் இருந்தாதான் ஆண்டவர் அங்க கிரியை பண்ண முடியும். விசுவாசம் குறையும் போது அங்க நம்ம பிசாசுக்கு இடம் கொடுக்கிறோம். ஒரு பய உணர்வு வருது, ஒரு பதட்டம் வருது, ஒரு ஆழ்ந்த சிந்தனைக்குள்ள தள்ளப்படுறோம். நடக்குமா நடக்காதா, ஆண்டவர் வாக்குத்தத்தம்லாம் தந்திருந்தார்ல, அப்புறம் ஏன் இத்தனை வருஷம் ஆகுது, இவ்வளவு காலம் ஏன் நம்ம வெயிட் பண்ண வேண்டியது இருக்கு, எதனால நமக்கு நடக்கல அப்படின்னு பல பல எண்ணங்கள் நம்ம மனசுல 1000 கொஸ்டினை கேட்கும் போது அங்க விசுவாசம் குறைஞ்சு போகுது. அப்படிங்கும்போது ஆண்டவர் அங்க கிரியை பண்ண முடியாத ஒரு சூழ்நிலை, நம்மளே பிசாசுக்கு நம்ம வாழ்க்கையில இடம் கொடுக்கிறோம் அப்படின்னு அர்த்தங்க. ஆண்டவர் ஒரு காரியங்களை நான் பண்ணுவேன், உனக்கு இந்த அற்புதத்தை செய்வேன் அப்படின்னு சொல்லி வாக்கு கொடுத்தாருன்னா கண்டிப்பா அந்த காரியங்களை ஆண்டவர் நிறைவேற்றுவார்.
கொஞ்ச நாள் வெயிட் பண்ணிட்டு இருக்க வைப்பாரு. ஆனா கண்டிப்பா அவர் கொடுத்த வாக்கு நிறைவேறும். அவர் சொன்னார்னா கண்டிப்பா அதை நிறைவேற்றுவாரு. அதனால நீங்க பொறுமையா ஆண்டவர் செய்வார் அப்படிங்கிற ஒரு விசுவாசத்தோட காத்து கொண்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பா ஆண்டவர் உங்களுக்கு சிறப்பான ஒரு அதிசயத்தை, சிறப்பான ஒரு அற்புதத்தை இன்றைய நாள்ல செய்வாரு. சரியா? இப்ப நம்ம பைபிள்ல
சங்கீதம் 40வது அதிகாரம் 1வது வசனத்தை எடுத்து நம்ம படிக்கும்போது, கர்த்தருக்காக பொறுமையுடன் காத்திருந்தேன், அவர் என்னிடமாய் சாய்ந்து என் கூப்பிடுதலை கேட்டார். ஆமீன், ஹல்லேலூயா. ஆண்டவர் சமூகத்துல நம்ம காத்திருக்கும் போது, அதுவும் பொறுமையா காத்திருக்கும் போது, அவர் நம்ம கூட சாய்ந்து நம்ம கூப்பிடுதலை கேட்பார். ஆமீன். ஆண்டவர் கூப்பிடுகிறவர்களுக்கு செவி கொடுக்கிற தேவனா, செவி சாய்க்கிற தேவனா இருக்கிறாரு. அதனால உங்க வாழ்க்கையில நீங்க கூப்பிடுகிற காரியத்துல ஆண்டவர் கண்டிப்பா அற்புதத்தை செய்வாரு. ஆமீன்.
இப்போ எக்ஸாம்பிளுக்கு சொல்றேன். ஒரு வேலைக்கு போறோம் அப்படின்னா அந்த வேலை கிடைக்கணும்னு சொல்லி ஒரு ஆசை இருக்கும். அந்த வேலை கிடைக்கிறதுக்கு எத்தனையோ பரீட்சைகள், எத்தனையோ டெஸ்ட் வைக்கிறாங்க. அந்த டெஸ்டில் மட்டும் பாஸ் பண்ணி அதுக்கு பிறகு ரெண்டாவது ரவுண்ட்லேயே ஒரு டெஸ்ட்டை வச்சு அதுல இன்டர்வியூ வச்சு அதுல உள்ளவங்கள செலக்ட் பண்றாங்க. ஆஃப்டர் ஆல் ஒரு சாதாரண வேலை, அந்த வேலைக்கே இவ்வளவு உலக பிரகாரமான மனிதர்கள் சோதனை பண்ணி டெஸ்ட் வச்சு செலக்ட் பண்ணி தான் அந்த என்னது வேலையை கொடுக்கறாங்க. அதே போலதான் ஆண்டவர் நம்ம வாழ்க்கையில ஒரு அற்புதம் தருவாரு, செய்வாரு, கண்டிப்பா செய்வாரு. ஒரு வாக்கு தத்தம் தந்திருக்கிறாருன்னா அந்த வாக்கு தத்தத்தை நமக்கு அந்த வாக்கு தத்தத்துல சொன்ன அந்த காரியங்களை நிறைவேற்றுவதற்கு முன்னா பல பல நேரங்கள்ல நம்மளை வெயிட் பண்ண வைக்கிறாரு. ஆண்டவர் ஒரு காரியங்களை வெயிட் பண்ண வைக்கிறாரு. ஒரு பாடுகள் வருதுன்னா ஏதோ ஒரு பாடத்தை நமக்கு கற்பிச்சு தாராங்க. அதுக்காக புலம்புறதுக்கு இல்லை. நம்ம விசுவாசத்தோட காத்திருக்கும் போது, நம்ம பொறுமையா காத்திருக்கும் போது, நம்பிக்கையோட காத்திருக்கும் போது கண்டிப்பா நம்ம காரியங்கள் என்ன காரியங்களுக்காக காத்திருக்கிறோமோ அந்த காரியங்களை ஆண்டவர் நிறைவேற்றுவார். ஆமென், ஹல்லேலூயா.
மனிதன் ஏதோ ஒரு வாக்கு கொடுத்துருவான். ஏதோ ஒரு பிரச்சனை உங்களுக்கு வந்துடுச்சுன்னு வைங்களேன், அந்த பிரச்சனை நான் இருக்கேன் சரியாக்கிடலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா அப்படி சொல்லுவாங்க. ஆனா பிரச்சனைன்னு ஒண்ணு வந்துடுச்சுன்னு வைங்களேன், அவங்க அப்படி சொன்னாங்களே, அவங்க நம்மளுக்கு வாழ்க்கையில நம்மளுக்கு பிரச்சனை வந்திருக்கு, இப்ப அவங்க நம்ம கூடவே இருந்து அதை டீல் பண்ண ஹெல்ப் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி நீங்க யோசிச்சுட்டு அவங்கள போய் பார்த்தீங்கன்னா ஆளை காணாமே போயிருப்பாங்க. இதுதான் மனிதனுடைய வாக்கு. ஆண்டவருடைய வாக்கு, ஒரு வாக்கு தந்தாருன்னா கண்டிப்பா நிறைவேற்றுவார். ஆனா சில டைம் காலதாமதமாகலாம். அதுக்காக தந்த வாக்கு அவர் நிறைவேற்ற மாட்டார் அப்படின்னு சொல்லவே இல்லை, சொல்றதுக்கு இல்லை. ஏன்னா கண்டிப்பா அவர் ஒரு வாக்கு தத்தாம் தந்தாருன்னா, சொன்னாருன்னா கண்டிப்பா அதை நிறைவேற்றுவாரு. ஒருவேளை முன்ன பின்ன ஆகலாம். இப்போ நம்ம பைபிள்ல ஒரு நிகழ்வுகளை பாருங்க. ஆபிரகாமுக்கு 100 வயசான பிறகு அவர் ஒரு வாக்கு தத்தத்தை முந்தியே கொடுத்துட்டாரு. உனக்கு வானத்தின் நட்சத்திரத்தை போல உன் சந்ததியை நான் என்ன செய்வேன், ஆசீர்வதிப்பேன் அப்படின்னு சொல்லி அவர் சொல்லி அந்த வாக்கு கொடுத்து வருஷங்கள் பல போயிடுச்சு. அந்த ஆபிரகாமுக்கும் வயசு 100 ஆச்சு. அப்போ ஒரு 100 வயசுல குழந்தை பெத்துக்கிறதுங்கிறது ஒரு முடியாத காரியம். ஆனா ஆபிரகாம் விசுவாசத்தோட காத்துட்டு இருந்தாரு. அதான் விசுவாசத்தின் தகப்பன் ஆபிரகாம்னு சொல்லி இருக்கு. அந்த 100 வயசுக்கு பிறகு ஆபிரகாமுக்கு ஈசாக்க ஆண்டவர் கொடுத்து ஆசீர்வதிக்கிறாரு. அப்போ முந்தியே சொன்ன அந்த வாக்குத்தத்தம் 100 வயசுல நிறைவேறுது. அந்த 100 வயசு வரை ஆபிரகாம் பொறுமையா காத்திருந்தாரு. அதே போல உங்க வாழ்க்கையில ஏதோ ஒரு வாக்குத்தத்தம் ஆண்டவர் தந்திருக்காருன்னா, இந்த வாக்குத்தத்தத்தை ஆண்டவர் எனக்கு தந்த வாக்குத்தத்தத்தை ஆண்டவர் நிறைவேற்றுவார் அப்படின்னு சொல்லி ஒரு நம்பிக்கையோட ஒரு விசுவாசத்தோட பொறுமையா நம்ம காத்துட்டு இருக்கும்போது கண்டிப்பா உங்க வாழ்க்கையில ஆண்டவர் என்ன காரியம் நடக்கும் அப்படின்னு சொல்லி வாக்குத்தத்தம் தந்தாங்களோ அந்த காரியம் உங்க வாழ்க்கையில ஆண்டவர் நிறைவேற்றுவாரு. அதனால ஆண்டவர் வாக்குத்தத்தம் தந்தாரே, நான் பொறுமையா காத்துட்டு இருக்கேனே, இந்த காரியங்கள்லாம் நிறைவேறுமா அப்படின்னு சொல்லி கவலையோட இருக்கீங்களா? கலங்காதீங்க. ஆண்டவர் எந்த காரியம் உங்க வாழ்க்கையில நடக்கும் அப்படின்னு சொல்லி வாக்குத்தத்தம் தந்தாங்களோ, நீங்க அதுக்காக பொறுமையா காத்திருக்கீங்களோ, அந்த காரியத்தை சிறப்பானதா ஆண்டவர் கண்டிப்பா செய்து உங்க வாழ்க்கையில அற்புதத்தை செய்வார்.
இப்போ ஒரு சின்ன ப்ரேயர் பண்ணலாமா? அன்பின் பரலோக தந்தையே, அப்பா, இந்த அருமையான வேளைக்காக நன்றி ஆண்டவரே. எத்தனை பேருக்கோ கிடைக்காத நல்ல ஒரு தருணத்தை எங்களுக்கு தந்தீங்கப்பா. அந்த மேலான கிருபைக்காக நன்றியப்பா. இப்பொழுதும் ஆண்டவரே, என்னோடு கூட சேர்ந்து ஜெபிக்கிற ஒவ்வொருவரையும் கண்ணோக்கி பாருங்கப்பா. வாழ்க்கையில ஏதோ ஒரு காரியங்கள் நடக்காதா அப்படின்னு சொல்லி வெகு காலமா பொறுமையோட காத்திருக்கிறவங்களுக்கு ஒரு சிறப்பானதை நான் அற்புதத்தை செய்வேன் என்று சொன்னீங்கப்பா. அவங்க வாழ்க்கையில அவங்க காத்திருக்கிற காரியத்துல ஒரு சிறப்பானதா காரியத்தை அப்பா அற்புதத்தை செய்ய வேண்டும் என்று ஜெபிக்கிறப்பா. ஒவ்வொருவரையும் அப்பா உம்முடைய கரத்திலே தாழ்த்தி ஒப்படைக்கிறேன். நீங்க பொறுப்படுத்தி வழி நடத்தி செல்லுங்க. மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபங்கேளும் அன்பு நிறைந்த பரம தந்தையே, ஆமீன், ஆமீன். கர்த்தர் உங்க ஜெபத்தை கேட்டிருக்கிறாரு. கண்டிப்பா உங்க வாழ்க்கையில ஆண்டவர் நீங்க பொறுமையா காத்திருக்கிற காரியத்துல சிறப்பான ஆசீர்வாதத்தை ஆண்டவர் தருவாரு. கர்த்தர் தாமே இவ்வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன், ஆமீன். ஹல்லேலூயா.